வெப்ப அலைகள் பற்றிய பயிற்சி தொகுதிக்கு உங்களை வரவேற்கிறோம். இந்த பயிற்சி தொகுதியின் வாயிலாக நீங்கள் தெரிந்து கொள்ள இருப்பது வெப்ப அலையின் தன்மை, வெப்ப அலை அபாயங்கள் மற்றும் தணிப்பு உத்திகளை பற்றி தெரிந்து கொள்ளுதல், வெப்ப அலையின் போது பயன்படுத்த வேண்டிய பாதுகாப்பு நடவடிக்கைகள், வெப்ப அலை பாதுகாப்பில் செய்ய வேண்டிய மற்றும் செய்யக்கூடாதவற்றை புரிந்து கொள்ளுதல், வெப்ப அலை நிலைகளுக்கு பழக்கப்படுத்துதலின் முக்கியத்துவம், வெப்ப அலை என்றால் என்ன, அது ஏன் ஏற்படுகிறது என்பதை புரிந்து கொள்ளுதல். உச்ச கோடை காலத்தில் அதிக வளிமண்டல அழுத்த அமைப்பு ஒரு பகுதிக்குள் நகர்ந்து இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட நாட்களுக்கு நீடிக்கும் போது வெப்ப அலை ஏற்படுகிறது. அத்தகைய உயர் அழுத்த அமைப்பில் வளிமண்டலத்தின் மேல் மட்டங்களிலிருந்து காற்று தரையை நோக்கி இழுக்கப்படுகிறது. அங்கு காற்று அழுத்தப்பட்டு வெப்பநிலையை அதிகரிக்கிறது. காற்றின் வெப்பநிலை அதிகரிப்பானது கடல்கள், வானிலை முறைகள், பனி, தாவரங்கள் மற்றும் விலங்குகளையும் பாதிக்கிறது. வெப்ப அலைகள் ஆபத்தானவை. வெப்ப பிடிப்புகள் மற்றும் வெப்ப பக்கவாதம் போன்ற நோய்களை உண்டாக்குகிறது. அவை மரணத்திற்கு கூட வழிவகுக்கும். வெப்ப அலை தொடர்பான இறப்புகள் பிராந்தியம் மற்றும் ஆண்டு வாரியாக மாறுபடும். கடுமையான நிகழ்வுகளில் ஆயிரக்கணக்கான இறப்புகள் நிகழ்ந்தன. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டில் வெப்ப பக்கவாதத்தால் முன்னூற்று எழுபத்தி நான்கு பேர் உயிரிழந்துள்ளனர். இந்திய வானிலை ஆய்வுத்துறை வெளியிட்டுள்ள இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் இந்தியாவின் காலநிலை அறிக்கையின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் ஆண்டில் தீவிர வானிலை நிகழ்வுகளின் தாக்கத்தால் இந்தியாவில் இரண்டாயிரத்தி இருநூற்று இருபத்தி ஏழு இறப்புகள் பதிவாகியுள்ளன. இது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று முதல் நாட்டில் ஐந்தாவது வெப்பமான ஆண்டாகும். இந்திய வானிலை ஆய்வுத்துறையின் வழிகாட்டுதலின்படி ஒரு பகுதியின் அதிகபட்ச வெப்பநிலை சமவெளிகளுக்கு குறைந்தபட்சம் நாற்பது டிகிரி செல்சியஸ் மற்றும் மலைப்பாங்கான பகுதிகளுக்கு முப்பது டிகிரி செல்சியஸ் அடையும் வரை வெப்ப அலையை கருத்தில் கொள்ள தேவையில்லை. இயல்பான அதிகபட்ச வெப்பநிலையை பொருட்படுத்தாமல் உண்மையான அதிகபட்ச வெப்பநிலை நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கு அதிகமாக இருக்கும் போது வெப்ப அலை அறிவிக்கப்பட வேண்டும். உத்தரப்பிரதேசம், பீகார், ஒடிசா, ஜார்க்கண்ட், மகாராஷ்டிராவின் விதர்பா பகுதி, மத்திய பிரதேசம், ஆந்திர பிரதேசம், ராஜஸ்தானின் ஸ்ரீ கங்காநகர் போன்ற இந்தியாவின் கிழக்கு, மத்திய மற்றும் மேற்கு பகுதிகள் வெப்ப அலைகளால் அதிகம் பாதிக்கப்படக்கூடியவை. கோடை காலத்தில் வெப்பநிலை நாற்பத்தி ஐந்து டிகிரி செல்சியஸுக்கு மேல் உயரும். இது மக்களை மோசமாக பாதிக்கிறது. அடுத்தபடியாக வெயிலின் தாக்கம் மற்றும் அரசு எடுத்த நடவடிக்கைகள் குறித்து பார்க்கலாம்.
வெப்பச்சலனம் காரணமாக மனிதர்கள் மட்டுமன்றி விலங்குகள் மற்றும் தாவரங்களும் கடுமையாக பாதிக்கப்படுகின்றன. அரசாங்கம் அவ்வப்போது வழிகாட்டுதல்கள், ஆலோசனைகள் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை வெளியிடுகிறது. இந்திய வானிலை ஆய்வு மையம் வானிலை முன்னறிவிப்புகளையும் சம்பந்தப்பட்ட மாநிலங்கள், மாவட்டங்களுக்கு நிலைமைகளுக்கு ஏற்ப முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க ஆலோசனைகளையும் வழங்குகிறது. அபாய குறைப்பு படிகளை பின்பற்றி வெப்ப அலையின் விளைவுகளை எவ்வாறு குறைப்பது என்பதை இப்போது அறிந்து கொள்வோம். இடர் குறைப்பு வழிமுறைகளை பின்பற்றுவதன் மூலம் வெப்ப அலையின் விளைவுகளை எவ்வாறு குறைப்பது என்று உங்களுக்கு தெரியுமா? வெப்ப அலைக்கான நான்கு இடர்களை தணிக்கும் படிகளை உங்களுக்கு எடுத்துரைக்கிறேன். முன்னெச்சரிக்கை அமைப்பு மற்றும் நிறுவனங்களுக்கு இடையேயான ஒருங்கிணைப்பு, மருத்துவ மேம்பாடு மற்றும் நிர்வாக நடவடிக்கைகள், பொது விழிப்புணர்வு மற்றும் சமூக நலன், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் மற்றும் பொதுத்துறை அமைப்புகளுடன் ஒத்துழைப்பு. தேவையான இடங்களில் தற்காலிக தங்குமிடங்கள் கட்டுதல், பொது இடங்களில் தண்ணீர் விநியோக முறைகளை மேம்படுத்துதல் மற்றும் உடல்நிலை வெப்பநிலையை குறைக்கும் பிற புதுமையான நடவடிக்கைகள் செயல்படுத்தப்பட வேண்டும். கூடுதலாக, நாள் முழுவதும் போதுமான அளவு தண்ணீரை குடிப்பதன் மூலம் ஒட்டுமொத்த நல்வாழ்வை பராமரிக்க உடலில் நீரேற்றமாக இருப்பது மிகவும் முக்கியம். அரசு நிறுவனங்கள் வெப்பநிலை முன்னறிவிப்புகள் மற்றும் வெப்ப எச்சரிக்கைகளை தொலைபேசிகளுக்கு குறுஞ்செய்திகளாக அனுப்புகின்றன மற்றும் முன்னெச்சரிக்கைகள் ஒருங்கிணைப்பை மேம்படுத்துகின்றன. முன்னறிவிப்புகளை கவனமாக கேளுங்கள். வீட்டுக்குள்ளேயே இருங்கள் மற்றும் வெளியில் செல்வதை தவிர்க்கவும். நீங்கள் எச்சரிக்கையை பெற்றவுடன் உடனடியாக செயல்படவும். கடுமையான வெப்ப அலை சூழ்நிலைகளில் இருந்து எவ்வாறு பாதுகாப்பது என்பது குறித்த பொது விழிப்புணர்வு செய்திகளை மின்னணு, அச்சு, சமூக ஊடகங்கள், தகவல், கல்வி மற்றும் தொடர்பு பொருட்கள் மூலம் செய்யப்பட வேண்டும். மருத்துவமனைகளில் வெப்ப சிகிச்சை பிரிவுகள் உருவாக்கப்பட வேண்டும். மேலும் வெப்ப அலை தொடர்பான காயங்களை எவ்வாறு தடுப்பது என்பது பற்றிய அறிவுரை பள்ளிகள், அலுவலகங்கள் மற்றும் பொதுமக்களிடம் பரப்பப்பட வேண்டும். ஹீட் ஸ்ட்ரோக் என்பது உங்கள் உடல் வெப்பநிலையை நாற்பது டிகிரி செல்சியஸ் அல்லது அதற்கும் மேல் அதிகரித்து குழப்பம், வலிப்பு அல்லது கோமாவை ஏற்படுத்துகிறது. அது உயிருக்கு ஆபத்தானது. அதிக உடல் வெப்பநிலை, குழப்பம், வலிப்பு, சுயநினைவின்மை, சிவந்த தோல், விரைவான இதயத் துடிப்பு, விரைவான சுவாசம் ஆகியவை இதன் அறிகுறிகள் ஆகும். வெப்ப பக்கவாதத்தால் பாதிக்கப்பட்டால் பாதிக்கப்பட்டவரை குளிர்ச்சியான இடத்திற்கு கொண்டு செல்வது, ஈரமான துணியால் குளிர்விப்பது, தண்ணீர் குடிக்கச் செய்வது மற்றும் உடனடியாக மருத்துவ உதவியை நாடுவது போன்றவற்றை செய்ய வேண்டும். ஐஸ் கட்டிகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும்.
தற்பொழுது ஒரு நடவடிக்கையை மேற்கொள்வோம். சரியான விருப்பத்தை தேர்ந்தெடுத்து கொடுக்கப்பட்ட கேள்விக்கு பதிலளிக்கவும். வெப்ப அலையின் தாக்கங்கள் என்னவென்று நீங்கள் நினைக்கிறீர்கள்? மேல்கண்டவை எல்லாம். உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் மற்றும் நிதி அம்சங்களில் வெப்ப அலைகள் குறிப்பிடத்தக்க தாக்கத்தை ஏற்படுத்துகின்றன. மேலும் அறிய ஒவ்வொன்றிற்கும் சுட்டியை இழுக்கவும். அதிக வெப்பநிலை நிகழ்வுகள் மனித ஆரோக்கியத்தில் ஆழமான, ஆபத்தான தாக்கங்களை ஏற்படுத்துகின்றன. சராசரியை விட ஏற்படும் அதிக வெப்பமானது உடலின் வெப்பநிலையை கட்டுப்படுத்தும் திறனை பாதித்து நோய்களின் எழுச்சியை விளைவிக்கலாம். கீழ்காணும் நோய்கள் இதில் அடங்கும்: நீரிழப்பு மற்றும் வெப்ப பக்கவாதம், வெப்ப பிடிப்புகள், வெப்பச் சோர்வு, இருதயம் மற்றும் சுவாச கோளாறுகள் போன்றவை. வெப்ப அலையின் அறிகுறிகள் பின்வருமாறு: வீக்கம் மற்றும் மயக்கம் பொதுவாக முப்பத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸ் அல்லது நூற்றி இரண்டு ஃபாரன்ஹீட்டுக்கு கீழே காய்ச்சலுடன் சேர்ந்து வரும். இவை வெப்ப பிடிப்புகளின் அறிகுறியாகும். வெப்பச் சோர்வுக்கான அறிகுறிகள் சோர்வு, பலவீனம், தலைசுற்றல், தலைவலி, குமட்டல், வாந்தி, தசைப்பிடிப்பு, அதிகமான வியர்வை மற்றும் வெப்ப பக்கவாதம் போன்றவை. உடல் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸ் அதாவது நூற்றி நான்கு ஃபாரன்ஹீட் அல்லது அதற்கும் அதிகமாக இருந்து மயக்கம், வலிப்பு அல்லது கோமா போன்றவை ஏற்படும். இது ஒரு அபாயகரமான நிலை. வெப்ப அலையின் போது மன அழுத்தம், பதட்டம் மற்றும் மனச்சோர்வு ஆகியவற்றில் குறிப்பிடத்தக்க அதிகரிப்பு உள்ளது. அவை நடத்தை மற்றும் அறிவாற்றல் கோளாறுகளை தூண்டலாம் அல்லது அதிகரிக்கலாம். வெப்ப அலையின் மனத்தாக்கம் பின்வருமாறு: செறிவு மற்றும் கவனம் இல்லாமை, குடும்ப பிரச்சனை மற்றும் வன்முறை அதிகரிப்பு, மது மற்றும் போதைப்பொருள் உபயோகம் அதிகரிப்பது. வெப்பநிலை அதிகரிப்பு குளிரூட்டிகளின் தேவையை அதிகரிக்கிறது. கோடை காலத்தில் நகர்ப்புறங்களில் மின் தேவை குளிரூட்டிகளின் பயன்பாடு காரணமாக உச்சத்தை அடைகிறது, இதில் மின்விசிறிகளும் அடங்கும். தீவிர வெப்பநிலையானது குளிர்சாதன பெட்டி மற்றும் குளிரூட்டிக்கான தேவையை அதிகரித்து மின்சாரத்தின் அதிகபட்ச நுகர்வுக்கு வழிவகுக்கிறது. மின் நுகர்வு அதிகரிப்பது ஒரு குடும்பத்தின் சராசரி செலவீனத்தை பாதிக்கிறது.
ஒரு நபர் சூரிய ஒளியால் பாதிக்கப்பட்டிருந்தால் நிலைமையை சரிசெய்ய இந்த உதவிக்குறிப்புகளை பின்பற்றலாம். முதலாவதாக, ஒரு நிழலின் கீழ் குளிர்ந்த இடத்தில் படுத்துக் கொள்ள வேண்டும். ஈரத்துணியால் அவரது உடலை அடிக்கடி துடைக்கவும். சாதாரண தண்ணீரை தலையில் ஊற்றவும். இதில் முக்கியமான விஷயம் உடல் வெப்பநிலையை குறைப்பது ஆகும். பாதிக்கப்பட்ட நபருக்கு ஓ ஆர் எஸ் அல்லது எலுமிச்சை சர்பத் குடிக்க கொடுக்க வேண்டும். இது உடலை மீண்டும் நீரேற்றம் செய்ய பயனுள்ளதாக இருக்கும். உடனடியாக அந்த நபரை அருகில் உள்ள சுகாதார நிலையத்திற்கு அழைத்துச் செல்லுங்கள். நோயாளியை உடனடியாக மருத்துவமனையில் அனுமதிக்க வேண்டும். ஏனெனில் இதனால் ஏற்படும் வெப்ப பக்கவாதம் மரணத்தை விளைவிக்கும். வெப்பத்தை குறைப்பதற்கான உத்திகளை இரண்டு பகுதிகளாக பிரிக்கலாம். ஏற்கனவே உள்ள வீடுகளை குளிர்விப்பதற்கான தீர்வுகள் இதில் அடங்கும். மூங்கில் ஓலை மற்றும் பனை இலைகள் மூலம் கூரை கட்டுதல், பச்சை வலை நிழல் மற்றும் சுவர்களுக்கு வண்ணப்பூச்சுகளை அடித்தல், புதிய வீடுகளுக்கு கதவு, ஜன்னல், திறந்தவெளி நிழல் அமைப்புகளை மற்றும் பச்சை கொடிகள், பெர்கோலா போன்றவற்றை உருவாக்குதல். மேலும் அறிய ஒவ்வொரு அமைப்பையும் அழுத்தவும். மூங்கில் ஓலை மற்றும் பனை ஓலைகள் கொண்ட கூரைகள் பாரம்பரியம் மற்றும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த கூரை பொருட்களாக செயல்படுகின்றன. குளிர்ச்சிக்கான நிலையான மற்றும் இயற்கையான வழியை இது வழங்குகிறது. பச்சை வலை நிழலை அமைப்பதன் மூலம் வெப்ப பரிமாற்றத்தை குறைத்து பயனுள்ள குளிரூட்டும் தீர்வை வழங்குகிறது. வண்ணம் மற்றும் சுவர் பூச்சுகளானது சூரிய ஒளியை உறிஞ்சி முகப்பில் வெப்ப பரிமாற்றம் ஆகியவற்றில் முக்கிய பங்கு வகிக்கின்றன. சுவரின் நிறம் மற்றும் அமைப்பு ஆகிய வெப்ப ஆதாயத்தை குறைத்து வெப்பநிலையை கட்டுக்குள் வைக்க உதவுகிறது. கட்டிடத்தின் அமைப்பானது சூரிய வெப்பம் மற்றும் காற்றோட்டமான சூழ்நிலையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. கட்டிடத்தின் அமைப்பு சூரிய வெப்பத்திலிருந்து கட்டிடத்தை குளிர்ச்சியாக வைக்க உதவுகிறது. கட்டிடத்தில் சரியாக அமைக்கப்பட்ட கதவுகள் மற்றும் ஜன்னல்கள் திறந்திருக்கும் போது இயற்கையான குறுக்கு காற்றோட்டத்தை வழங்குகிறது. காற்று நுழையும் மற்றும் வெளியேறும் பாதையானது நீளமாக இருந்தால் அதிக குளிர்ச்சியை பெறலாம். நிழல் கூட்டும் சாதனங்கள் இருப்பது கட்டிடத்திற்குள் சூரிய வெப்ப அதிகரிப்பை குறைப்பதற்கும் அதன் மூலம் வீட்டின் வெளிப்புற மற்றும் மேற்புற வெப்பநிலையை குறைப்பதற்கும் இது ஒரு சிறந்த வழிமுறையாகும். வீட்டின் கூரையானது வெப்பமான காலநிலையில் சுற்றுப்புற வெப்பநிலையை விட பத்து சதவீதம் அதிகமாக வெப்பமடையும். செங்குத்து பச்சை சுவர் பல செயல்பாட்டு தன்மையை கொண்டுள்ளது. இது நிழலை வழங்குகிறது, காற்றின் தரத்தை மேம்படுத்துகிறது, கட்டிடம் மற்றும் உட்புற வெப்பநிலையை இரண்டு டிகிரி செல்சியஸ் முதல் எட்டு டிகிரி செல்சியஸ் வரை குறைக்கிறது.
பெர்கோலா என்பது ஒரு தோட்ட அமைப்பு அல்லது கட்டமைப்பாகும். இது பொதுவாக செங்குத்து இடுகைகள் அல்லது நெடுவரிசைகளை கொண்டுள்ளது. இவை குறுக்குவெட்டுகள் மற்றும் திறந்த கூரையை கொண்டுள்ளன. இது நிழலை வழங்கவும் வெளிப்புற இடங்கள், தோட்டங்கள் அல்லது உள் முற்றங்களில் அலங்காரத்திற்காகவும் வடிவமைக்கப்படுகிறது. குறுக்கு நெடுக்காக அடிக்கப்பட்ட தட்டி செங்குத்து மற்றும் கிடைமட்ட பட்டைகளின் வரிசையை கொண்ட ஒரு கட்டமைப்பாகும். இது பெரும்பாலும் மரம் அல்லது உலோகத்தால் ஆனது. தோட்டங்களில் படரும் செடிகள் மற்றும் கொடிகளை வளர்க்க அல்லது வெளிப்புற இடங்களில் அலங்கார அமைப்பாக இது பயன்படுத்தப்படுகிறது. வெப்ப அலையின் போது ஏற்படும் தாக்கத்தை குறைக்க மற்றும் வெப்ப பக்கவாதத்தால் ஏற்படும் கடுமையான நோய் மற்றும் மரணத்தை தடுக்க நீங்கள் பின்வரும் நடவடிக்கைகளை எடுக்கலாம். இலகுரக, வெளிர் நிற, தளர்வான மற்றும் நுண்ணிய பருத்தி ஆடைகளை அணியவும். வெயிலில் செல்லும் போது பாதுகாப்பு கண்ணாடிகள், குடை அல்லது தொப்பி மற்றும் செருப்புகளை பயன்படுத்தவும். போதுமான அளவு தண்ணீர் குடிக்கவும். தாகம் இல்லாவிட்டாலும் கூடுமானவரை அடிக்கடி குடிக்கவும். உங்களை நீரேற்றம் செய்ய எப்போதும் தண்ணீர் பாட்டில்களை உங்களுடன் எடுத்துச் செல்லுங்கள். நீங்கள் வெயிலில் வேலை செய்தால் ஒரு தொப்பி அல்லது குடையை பயன்படுத்துங்கள். மேலும் உங்கள் தலை, கழுத்து, முகம் மற்றும் கை கால்களில் துடைப்பதற்கு ஈரமான துணியை பயன்படுத்தவும். உங்களுக்கு தலை சுற்றல், நோய் அல்லது மயக்கம் போன்ற உணர்வு இருந்தால் உடனடியாக மருத்துவரை அணுகவும். ஓ ஆர் எஸ் அல்லது வீட்டில் தயாரிக்கப்பட்ட பானங்களான லெசி, தோரணி, அரிசி தண்ணீர், எலுமிச்சை தண்ணீர், மோர் போன்றவற்றை பயன்படுத்துங்கள். இது உடலை மீண்டும் நீரேற்றம் செய்ய உதவுகிறது. குறிப்பாக மதியம் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை வெயிலில் செல்வதை தவிர்க்கவும். வெளிப்புற வெப்பநிலை அதிகமாக இருக்கும் போது கடினமான செயல்களை தவிர்க்கவும். மதியம் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை வெளியில் வேலை செய்வதை தவிர்க்கவும். மது, தேநீர், காஃபி மற்றும் கார்பனேற்றப்பட்ட குளிர்பானங்கள் ஆகியவற்றை தவிர்க்கவும். அவை உடலை நீரிழப்புக்கு உட்படுத்துகின்றன. அடுத்தபடியாக தன்னார்வலர்களின் பங்கை பார்க்கலாம். எந்த ஒரு நிறுவனத்திற்கும் தன்னார்வலர்கள் சமூகத்தின் மையப்புள்ளியாக இருக்கலாம். தன்னார்வலர்கள் அரசாங்கத்தின் ஆலோசனைகளின் தூதுவராக செயல்படலாம் மற்றும் எச்சரிக்கைகளை பரப்பலாம். பாதிக்கப்பட்ட பகுதியிலிருந்து மக்களை வெளியேற்ற தன்னார்வலர்கள் உதவலாம். தன்னார்வலர்கள் பல்வேறு சேவைகளுக்காக நிவாரண முகாம்களில் பணியாற்றலாம். தன்னார்வலர்கள் அரசுக்கு உதவலாம் மற்றும் பயன்பாடுகளை மீட்டெடுப்பதில் முகவராக செயல்படலாம். அனைத்து வகையான பொது சேவைகளுக்கும் தன்னார்வலர்களை அரசு பயன்படுத்தி கொள்ளலாம். வெப்ப அலைக்கான பாதுகாப்பு குறிப்புகள். மதியம் பனிரெண்டு மணி முதல் மூன்று மணி வரை வெளியில் செல்ல வேண்டாம். தண்ணீரை தொடர்ச்சியாக குடிக்கவும். இலகுரக உடைகளை அணியவும். கண்ணாடி, குடை, செருப்பு போன்றவற்றை உபயோகிக்கவும். ஒரு தன்னார்வலராக நான் எவ்வாறு உதவ முடியும்? வெப்ப அலை முன்னெச்சரிக்கைகள் குறித்து மக்களுக்கு நீங்கள் அறிவுறுத்தலாம். வீட்டுக்குள்ளேயே இருக்கவும், நீரேற்றமாக இருக்கவும், சரியான உடை உடுத்தவும் அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். உங்கள் முயற்சிகள் அவர்களை பாதுகாப்பாக வைத்திருக்கும். நிச்சயமாக மற்றவர்களை எச்சரித்து பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உதவுவேன்.
அருமை! ஒன்றாக நாம் ஒரு மாற்றத்தை உருவாக்குவோம். முன்வந்ததற்கு நன்றி. ஏதேனும் வெப்ப அலை தாக்கம் ஏற்பட்டால் அவசர சிகிச்சை பெட்டியை உருவாக்கும் பொருட்களின் பட்டியல் பின்வருமாறு. தண்ணீர் பாட்டில், குடை, கைத்துண்டு, கைவிசிறி மற்றும் எலக்ட்ரோலைட், குளுக்கோஸ் போன்ற குடிக்கும் பானங்கள். இந்த பயிற்சி தொகுதியில் விவாதிக்கப்பட்ட முக்கியமான புள்ளிகள் பின்வருமாறு. வெப்ப அலைகள் மனித ஆரோக்கியத்திற்கும் நல்வாழ்விற்கும் பல்வேறு ஆபத்துகளை ஏற்படுத்தக்கூடிய அதிகமான வெப்பமான காலநிலை ஆகும். அதீத வெப்ப நிகழ்வுகளின் தாக்கத்தை குறைக்க வெப்ப அலை அபாயங்களை புரிந்து கொள்வதும் தணிப்பு உத்திகளை செயல்படுத்துவதும் முக்கியமானதாகும். வெப்ப அலையின் போது நீரேற்றமாக இருப்பது, நிழலை தேடுவது, இலகுரக ஆடைகளை அணிவது, மின்விசிறிகள் மற்றும் குளிரூட்டிகளை பயன்படுத்துவது போன்ற பாதுகாப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்வது அவசியம். வெப்ப அலை பாதுகாப்பிற்காக பரிந்துரைக்கப்படும் செயல்களில் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை சரிபார்த்தல், கடினமான வெளிப்புற நடவடிக்கைகளை தவிர்ப்பது மற்றும் சூரிய தடுப்பை பயன்படுத்துவது ஆகியவை அடங்கும். தீவிர நிலைமைகளை படிப்படியாக சரி செய்யவும் வெப்ப அலைகளின் விளைவுகளை சிறப்பாக கையாளவும் சமாளிக்கவும் தனிநபர்கள் பழகுவது முக்கியம். இப்போது பயிற்சி தொகுதி பற்றிய உங்கள் புரிதலை சரிபார்க்க வேண்டிய நேரம். இது ஒரு மதிப்பீட்டு பயிற்சி. அனைத்து வினாக்களும் சம மதிப்பெண் கொண்டவை. தேர்வில் தேர்ச்சி பெற குறைந்தபட்சம் அறுபது சதவிகிதம் மதிப்பெண் பெற்றிருக்க வேண்டும். ஒவ்வொரு கேள்வியையும் கவனமாக படித்து பொருத்தமான விடையை தேர்ந்தெடுக்கவும். வாழ்த்துக்கள்.